Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான soya chunks biryani recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் சோயா சங்ஸை சூடு தண்ணியில் போட்டிருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. சோயா சங்க்ஸ் எல்லாமே நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து புழிஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் இது கூட ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார்னிஸ், கொஞ்சம் கல்பாசி பிரியாணி இலை சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதனோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து விட்டுட்டு இதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம புழிஞ்சி எடுத்து வச்ச சோயா சங்ஸை இதோடு சேர்த்து விட்டுட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து விட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. மசாலா எல்லாமே சோயா சங்ஸில் ஏறணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே சோயா சங்ஸில் ஏறி தண்ணியும் நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு இதையே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட soya chunks biryani ரொம்பவும் ஈஸியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.